Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முட்டைக்கு நிகரான புரதம் நிறைந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய 5 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய வாழ்க்கை முறை மாற்றங்களோட அடிப்படையில் உடல் நலன் அக்கறை செலுத்துறது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா இருக்கு. இதனால ஜிம்முக்கு போகிறது, சரியான முறையில் உடற்பயிற்சியை மேற்கொள்கிறது, இதுலலாம் நம்ம ஆர்வம் காட்டிட்டு வரோம். அதே நேரத்தில் சரியான உணவு முறை இருந்தால் மட்டும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்க முடியும். அப்படி நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல புரதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பங்கையே வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். முட்டையில அதிகமான புரதச்சத்து இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட மற்ற உணவுகள்ல இருக்கக்கூடிய புரதம் பத்தி நம்மள பெரும்பாலானோருக்கு தெரியறதே இல்லை. அதன் அடிப்படையில பார்த்தோம்னா புரதச்சத்து நிறைந்த 5 உணவுகள், அதாவது சைவ உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், பன்னீர். புரதச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள்ல பன்னீர் ரொம்ப எளிமையான பரவலாக பயன்படுத்தப்படுற ஒன்று தான். 100 கிராம் பன்னீர்ல ஏறத்தாழ 13 கிராம் புரதம் இருக்கு. இது நம்மளோட உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும் தசைகள் எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒன், பூசணி விதைகள். பூசணி விதைகள் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்கு. அந்த வகையில 28 கிராம் பூசணி விதைகள்ல 9 கிராம் புரதம் இருக்கு. மெக்னீசியம், ஜிங்க், பாஸ்பரஸ் நிறைந்த இந்த விதைகள் இருக்குல்ல, இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நம்ம உடம்புக்கு ஒரு நாளைக்கு தேவையான புரதச்சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கணும்னா டெய்லி பூசணி விதைகள் எடுத்துக்கிறது நல்லது. தேர்ட் ஒன், ராஜ்மா. ராஜ்மால சுவை மட்டும் இல்லாம சத்துக்களும் நிறையவே இருக்கு. அரை கப் சமைச்ச ராஜ்மால 8 கிராம் புரதம் நமக்கு அப்படியே கிடைக்கும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதோட ரொம்ப நேரம் பசி எடுக்காம இருக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். ஃபோர்த் ஒன், கொண்டக்கடலை. அரை கப் கொண்டக்கடலையில சுமார் 8 கிராம் புரதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இரும்பு சத்து, பாஸ்பரஸ், போலேட் இது மாதிரியான சத்துக்களும் இருக்கு. இது நம்மளோட ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய உணவா கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம சோர்வை குறைக்கிறதுக்கும் நம்ம உடம்புக்கு தேவையான புரதத்தை தர்றதுலையும் கொண்டக்கடலை முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன், வேர்க்கடலை. ஏழைகளின் பாதாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேர்க்கடலையில புரதம், ஆரோக்கியமான கொழுப்புக்கள்லாம் நிறையவே இருக்கு. 100 கிராம் வேர்க்கடலையில சுமார் 25 கிராம் புரதம் இருக்கு. இதுல விட்டமின் ஈயும் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. நம்மளோட தினசரி தேவையான புரதத்தை பூர்த்தி செய்யறதுல வேர்க்கடலை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவில் முட்டைக்கு நிகரான புரதச்சத்து நிறைந்த 5 சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி டேப்லெட்ஸ்லாம் எடுக்காமல் அதுக்கு பதிலாக புரதச்சத்து அதிகரிக்கக்கூடிய இந்த 5 உணவுகளை எடுத்துக்கிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.